ஹாய், இன்றைக்கி நம்ம நார்த் இந்தியன் ஸ்டைலில் மிக்ஸ்டு வெஜிடபிள் கிரேவி ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன வெரைட்டி வெஜிடபிள்ஸ் நம்மக்கிட்ட இருந்தாலும் அதை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நான் வந்து இப்போது எல்லா வெஜிடபிள்ஸ்லேருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக பிக் பண்ணியிருக்கேன். கோவக்காய், பீர்க்கங்காய், அவரைக்காய், பீன்ஸ், கேரட், கொத்தவரங்காய், வெண்டைக்காய், பட்டாணி, கேப்சிகம், இது கூட வாழைக்காய், உருளைக்கிழங்கு, இந்த எல்லா காய்கறியும் சேர்த்து ஒரு மிக்ஸ்டு வெஜிடபிள் கிரேவி ஒன்று நார்த் இந்தியன் ஸ்டைலில் ஒன்று பண்ண போகிறோம். ஒரு மூணு டொமேட்டோ, ஒரு பீஸ் க்ரீன் சில்லி, ஒரு ரெண்டு மூணு ஸ்மா சின்ன பீஸ் இஞ்சி, இது எல்லாத்தையும் நம்ம மிக்சரில் பிளெண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ் ரெடியாக இருக்குது. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியாக ஆனியன் கார்லிக் இது ரெண்டுமே இல்லாமல் இந்த சப்ஜி எப்படி பண்ணலான்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில், சீரகம், இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த டொமேட்டோ, இஞ்சி, பச்சை மிளகாய் அந்த பியூரியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த டொமேட்டோ பியூரியை ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இதை ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இதில் இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், உப்பு, சீரகத்தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா காய்கறியுமே இந்த குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம காய்கறியை கொஞ்சம் சேஞ்ச் கூட பண்ணிக்கலாம். இதில் காலிஃப்ளவர் ஆட் பண்ணலாம், ஸ்பின்னச் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஹாஃப் கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ச இந்த சப்ஜி வந்து நமக்கு ரொம்ப கிரேவியாக இருக்கக்கூடாது, ஒரு மீடியம் கிரேவியாக தான் இருக்கும். அதனால் தண்ணி ரொம்ப ஆட் பண்ணாமல் குக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டொமேட்டோ பியூரி கூட நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு விசில் வச்சு குக் பண்ணிக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். கொத்தமல்லி சேர்த்துட்டு இப்போ கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு விசில் வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியாக நம்மளோட சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பூரி, சப்பாத்தி, ஜீரா ரைஸ் இது எல்லாத்துக்கூடயும் நல்லா சூட்டபுளாக இருக்கும். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிரேவியை சர்வ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள்.